அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நண்பர்களே, 2025ஆம் ஆண்டை பற்றி பலவிதமான விடயங்கள் மக்கள் மத்தியில் பரவி வருகின்றன. இந்த வருடம் உலகம் அழியப் போகிறது என்று சிலர் கூறுகின்றனர். 2025 இறுதி நாளின் கியாமத்தின் ஆண்டாக இருக்கும் என்றும், இறுதி நாளின் பெரிய அடையாளங்கள் இந்த வருடம் வெளிப்படும் என்றும் வேறு சிலர் கூறுகிறார்கள். இந்த வதந்திகளுக்கு மத்தியில் ஒருபுறம் விஞ்ஞானிகள் பூமியிலிருந்தும் வானத்திலிருந்தும் வரும் ஆபத்துக்களை பற்றி வாதிக்கின்றனர். ஆனால் மறுபுறம் சவுதி அரேபியாவில் இறுதி நாளின் மிகப்பெரிய ஒரு அடையாளம் நிறைவேறியுள்ளது. இதை பார்த்த பிறகு உலகம் முழுவதும் ஒரு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. நண்பர்களே, அல்லாஹுவின் பிரியமான தூதர் ஹஜ்ரத் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 ஆண்டுகளுக்கு முன்பு இறுதி நாளின் அடையாளங்களைப் பற்றி நம்மிடம் கூறியுள்ளார்கள். அந்த அடையாளங்களில் ஒரு பெரிய அடையாளம் இந்த வருடம், அதாவது 2025இல் சவுதி அரேபியாவில் நிறைவேறியுள்ளது. ஆயிரக்கணக்கான மக்கள் அதை காண்பதற்காக அங்கே சென்ற வண்ணம் உள்ளனர். இது ஒரு அற்புதம் என்று மக்கள் வர்ணிக்கும் ஒரு அடையாளமாகும். ஏனென்றால் இது ஒரு நம்ப முடியாத விடயமாகும். நினைவில் கொள்ளுங்கள், சாத்தியமற்ற ஒன்று சாத்தியமாகும் போது அதை அல்லாஹுவின் அற்புதம் என்று அழைக்கிறோம். ஏனென்றால் அத்தகைய விடயங்கள் மனிதனின் திறனுக்கு அப்பாற்பட்டவை. இப்போது சவுதி அரேபியாவில் இறுதி நாளின் எந்த அடையாளம் நிறைவேறியுள்ளது, அல்லாஹுவின் இந்த அற்புதம் எங்கே நிகழ்ந்துள்ளது, இதை பற்றி விரிவாக அறிய எங்கள் வீடியோவை இறுதி வரை கவனமாக காணுங்கள். நண்பர்களே, முதலாவதாக இறுதி நாள் ஒரு சத்தியம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதாவது இந்த உலகில் இறுதி நாள் நிச்சயமாக வரும். எந்த மனிதனாலும் அதை மறுக்க முடியாது. ஆனால் இந்த இறுதி நாள் எப்போது வரும், எந்த வருடம் வரும் என்பது அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. அல்லாஹ் ஒரு வானவருக்கோ அல்லது தீர்க்கதரிசிக்கோ சொல்லாத ஒரு ரகசியமாகும் அது. ஒருமுறை ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிகளாரிடம் இறுதி நாள் எப்போது நிகழும் என்று கேட்டார்கள். அப்போது கிடைத்த பதில், கேட்பவரை விட கேட்கப்படுபவர் அதிகம் அறிந்தவர் அல்ல என்பதாகும். இறுதி நாளின் குறிப்பிட்ட நேரத்தை பற்றிய அறிவு அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் தெரியாது என்று திருக்குரானிலும் கூறப்பட்டுள்ளது. திருக்குரானில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, நபியே, இறுதி நாளை பற்றி அது எப்போது நிகழும் என்று அவர்கள் உம்மிடம் கேட்கிறார்கள். நீர் கூறுவீராக, அதனை பற்றிய அறிவு என் இறைவனிடம் மட்டுமே உள்ளது. அல்லாஹுவை தவிர வேறு யாரும் அதன் நேரத்தில் அதனை வெளிப்படுத்த மாட்டார்கள். வானங்களிலும் பூமியிலும் அது ஒரு பாரமான நிகழ்வாக இருக்கும். அது திடீரென்றே அன்றி உங்களுக்கு வராது. நீர் அதை பற்றி நன்கு ஆராய்ந்து அழிந்தவரைப் போல் அவர்கள் உம்மிடம் கேட்கிறார்கள். கூறுவீராக, அதனை பற்றிய அறிவு அல்லாஹ்விடம் மட்டுமே உள்ளது. நண்பர்களே, குரானிலும் ஹதீஸிலும் இறுதி நாளின் பல அடையாளங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அவையெல்லாம் இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலும் நிறைவேறிவிட்டன. அவற்றை பற்றி நாங்கள் பின்னர் கூறுகிறோம். ஆனால் அதற்கு முன்பு சவுதி அரேபியாவில் சமீபத்தில் வெளிப்பட்ட இறுதி நாளின் மகத்தான அடையாளத்தை பற்றி சொல்கிறோம். அதை கண்டு இன்று உலகம் முழுவதும் ஆச்சரியத்தில் ஆழ்ந்துள்ளது. சவுதி அரேபியாவில் மக்காவுக்கும் மதீனாவுக்கும் இடைப்பட்ட பாலைவனத்தில் மிகப்பெரிய ஒரு நீரூற்று வெடித்து கிளம்பியுள்ளது என்று கூறப்படுகிறது. அருள் நிறைந்த ஹதீஸில் இந்த விடயம் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இறுதி நாளுக்கு முன்பு அரபிய பாலைவனத்தில் ஒரு நீரூற்று வெடித்து கிளம்பும் என்று. இந்த வீடியோவில் உங்களால் காண முடிவது போல சவுதி அரேபியாவின் பாலைவனத்தில் மிகப்பெரிய ஒரு நீரூற்று வெடித்து கிளம்பியுள்ளது. அதில் தண்ணீர் அதிவேகமாக கொதித்து மேல்நோக்கி சிதறுவதை காணலாம்.
இப்போது நீங்களே சிந்தியுங்கள், எங்கே தண்ணீர், எங்கே பாலைவனம்? அதாவது பாலைவனத்தில் தண்ணீர் இருப்பதை கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. ஏனென்றால் பாலைவனத்தில் கிணறு தோண்டினால் கூட தண்ணீர் வராது.
அப்படியானால் பாலைவனத்தில் இந்த நீரூற்று அல்லாஹுவின் ஒரு அற்புதத்தைத் தவிர வேறு என்ன? இந்த வீடியோவை பகிர்ந்து கொண்டு மக்கள் எழுதுகிறார்கள், 2025இன் தொடக்கத்திலேயே சவுதி அரேபியாவில் இறுதி நாளின் ஒரு பெரிய அடையாளம் நிறைவேறியுள்ளது என்று. இதன் பொருள் இறுதி நாள் மிகவும் நெருங்கிவிட்டது என்பதாகும். மிக விரைவில் இந்த உலகில் இறுதி நாள் நிகழப்போகிறது. இனி சவுதி அரேபியாவில் பெரும்பாலும் நிறைவேறிவிட்ட இறுதி நாளின் 5 முக்கிய அடையாளங்களைப் பற்றியும் நாங்கள் உங்களிடம் கூறுகிறோம். அதை கண்டால் இறுதி நாள் மிகவும் நெருங்கிவிட்டது என்று சுட்டியில் தோன்றிவிடும். இறுதி நாளின் அடையாளங்கள் வெறும் கதைகளோ கட்டுக்கதைகளோ அல்ல, மாறாக குரானிலும் ஹதீஸிலும் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ள யதார்த்தமாகும். முதலாவதாக, அரேபிய பூமி பசுமையாக மாறும். நண்பர்களே, அல்லாஹுவின் பிரியமான தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹீஹ் முஸ்லிமில் உள்ள ஒரு ஹதீஸில் கூறினார்கள், இறுதி நாள் வருவதின் அடையாளங்களின் முக்கிய அடையாளம் அரேபிய பூமி பசுமையாக மாறும் என்பதாகும். அதாவது அரேபிய பூமி செழிப்பாகும். அரேபிய மண்ணில் விவசாயமும் கால்வாய்களும் தோட்டங்களும் உருவாகும். உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கலாம், இந்த நேரத்தில் சவுதி அரேபியாவிலும் கனமழை பெய்ய தொடங்கியுள்ளது. சமீபத்தில் சவுதி அரேபியாவில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதையும் கனமழை பெய்ததையும் நீங்கள் கண்டிருக்க வேண்டும். அதன் பிறகு சவுதி அரேபியாவின் வறண்ட மழைகளில் பசுமை வளரத் தொடங்கியது. இது மட்டுமல்ல, அதிகரித்த மழையின் காரணமாக சவுதி அரேபியா அரசாங்கம் இப்போது அணைகளை கட்டுகிறது. அதன் மூலம் எல்லா இடங்களிலும் பசுமை உண்டாகி பயிர்கள் செழித்து வளரும். சமூக ஊடகங்களில் இப்போது சவுதி அரேபியாவின் இந்த புகைப்படங்களும் வீடியோக்களும் மிகவும் வைரலாகி வருகின்றன. அதில் சவுதி அரேபியாவில் எல்லா இடங்களிலும் பசுமையை காண முடிகிறது. நண்பர்களே, சவுதி அரேபியாவில் ஒரு நதியோ ஓடையோ இல்லை என்பதை நாங்கள் உங்களிடம் கூறிக்கொள்கிறோம். அங்கே பாலைவனம் மட்டுமே உள்ளது. ஆனால் சில நாட்களுக்கு முன்பு 3 நாட்கள் கனமழை பெய்தது. அதனால் பாலைவனம் முழுவதும் பசுமையாகியது. அதாவது இறுதி நாளின் இந்த முக்கிய அடையாளமும் இன்று சவுதி அரேபியாவில் நிறைவேறியுள்ளது. இரண்டாவதாக, நடனமும் இசையும் சர்வசாதாரணமாகும். நண்பர்களே, 1400 ஆண்டுகளுக்கு முன்பு நபிகளார் இறுதி நாளின் அடையாளங்களை கூறி, இறுதி நாளை நெருங்கும்போது நடனமும் இசையும் சர்வசாதாரணமாகிவிடும் என்றும் எல்லா வீடுகளிலும் நடனமும் இசையும் இருக்கும் என்றும் கூறினார்கள். அப்படியானால் இன்று இறுதி நாளின் இந்த அடையாளம் நிறைவேறுவதை நாம் நம் கண்முன்னே காண்கிறோம். இன்று இன்ஸ்டாகிராமில் தாய்மார்களும் மகள்களும் சகோதரர்களும் சகோதரிகளும் கணவன் மனைவியும் அனைவரும் நடனமும் இசையும் செய்வதில் மும்முரமாக உள்ளனர். இறுதி நாளின் இந்த அடையாளத்தை அவர்கள் ஊக்குவிக்கிறார்கள். அதாவது இறுதி நாளின் இந்த அடையாளமும் இன்று பெரும்பாலும் நிறைவேறியுள்ளது. மூன்றாவதாக, அரேபிய மக்கள் இணை வைப்பாளர்களுடன் கூட்டு சேர்வார்கள். நண்பர்களே, நபிகளார் கூறினார்கள், என் உம்மத்திலே மக்கள் இணை வைப்பாளர்களுடன் சேரும் வரையிலும், என் உம்மத்திலே மக்கள் சிலைகளை வணங்கத் தொடங்கும் வரையிலும் இறுதி நாள் நிகழாது. அப்படியானால் நண்பர்களே, இறுதி நாளின் இந்த அடையாளத்தையும் இன்று உங்களால் காண முடியும். இன்று சவுதி அரேபியா உட்பட பல அரபு நாடுகள் அமெரிக்காவின் மற்றும் இஸ்ரேலின் மடியில் அமர்ந்துள்ளன. லட்சக்கணக்கான முஸ்லிம்களின் அப்பாவி இரத்தத்தை சிந்தியவர்களுடன் கைகோர்க்கின்றன. அவர்களுடன் ரகசிய சந்திப்புகளை நடத்துகின்றன.
இது தவிர சில நாட்களுக்கு முன்பு துபாயில் ஒரு கோவில் திறக்கப்பட்டதையும் நீங்கள் கண்டிருக்க வேண்டும். அதில் அரேபியாவின் பெரிய ஷேக்குகள் ஆராதனை தட்டுகளை கைகளில் பிடித்திருப்பதை காண முடிந்தது.
அப்படியானால் இந்த காலகட்டத்தில் பார்த்தால் இறுதி நாளின் இந்த அடையாளம் நம் கண்முன்னே நிறைவேறுவதை நாம் காண்கிறோம். நான்காவதாக, உயரமான கட்டிடங்களை கட்டத் தொடங்குவார்கள். நண்பர்களே, நபிகளார் அடையாளங்களை குறிப்பிட்டு கூறினார்கள். ஆடைகளற்ற வெறுங்கால்களுடைய ஒட்டகங்களையும் ஆடுகளையும் மேய்க்கும் மக்கள் உயரமான கட்டிடங்களை கட்டுவதில் ஒருவருக்கொருவர் போட்டியிடுவார்கள், அதில் பெருமை கொள்வார்கள். இன்று சவுதி அரேபியாவின் ரியாத் நகரில் கட்டிடங்களின் போட்டி அதன் உச்சத்தை எட்டியுள்ளது. துபாயில் உள்ள புர்ஜ் கலிஃபா உலகின் மிக உயரமான கட்டிடமாக மாறியுள்ளது. இது தவிர அரேபிய பகுதி முழுவதிலும் உயரமான கட்டிடங்கள் அதிவேகமாக கட்டப்படுகின்றன. அரபு கட்டிடங்கள் இப்போது உலகின் எல்லா கட்டிடங்களைக் காட்டிலும் உயரமாகிவிட்டன. அதாவது 1400 ஆண்டுகளுக்கு முன்பு நமது பிரியமான தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது போலவே இந்த அடையாளமும் இன்று பெரும்பாலும் நிறைவேறியுள்ளது. ஐந்தாவதாக, மக்காவாசிகள் அழிவை சந்திப்பார்கள். நண்பர்களே, நபிகளார் கூறினார்கள், இறுதி நாள் வருவதன் அடையாளங்களில் ஒரு முக்கிய அடையாளம் மக்காவாசிகள் அழிவை சந்திக்கத் தொடங்கும்போது உங்களிடம் ஒரு நன்மையும் எஞ்சியிருக்காது என்பதாகும். அப்படியானால் நண்பர்களே, மக்காவின் நிலையும் இன்று உங்கள் முன்னால் உள்ளது. சில நாட்களுக்கு முன்பு காபாவில் பயங்கரமான புயல் வீசியதையும் கனமழை பெய்ததையும் நீங்கள் கண்டீர்கள். காபாவில் மக்களால் காலில் நிற்கக்கூட முடியவில்லை. காபாவின் முற்றத்தில் வைக்கப்பட்டிருந்தவை அனைத்தும் காகிதம் போல் காற்றில் பறந்தன. இது மட்டுமல்ல, சில நாட்களுக்கு முன்பு மதீனாவிலும் புயலும் மழையும் பெய்தது. அதாவது இறுதி நாளின் இந்த அடையாளமும் இன்று நிறைவேறியுள்ளது. நினைவில் கொள்ளுங்கள், இறுதி நாளின் இந்த அடையாளங்களைப் பற்றிய குறிப்பு நம்மை பயமுறுத்துவதற்காக அல்ல, மாறாக நமது பொறுப்புகளைப் பற்றி நம்மை போதவான்மாரம், அதாவது உணர்த்துவே. இது மட்டுமல்ல, இறுதி நாள் மாற்ற முடியாத ஒரு யதார்த்தம் என்றும் அதன் அடையாளங்கள் நம்மை பயமுறுத்த அல்ல, மாறாக எச்சரிக்கை செய்யவே என்றும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அதனால் நமது வாழ்க்கையில் இந்த அடையாளங்களிலிருந்து நாம் பாடம் கற்று நமது மறுமைக்காக தயாராக வேண்டும். இந்த அடையாளங்களைக் கண்டு நாம் நமது நற்செயல்களை அதிகரிக்க வேண்டும். அல்லாவிடம் மேலும் நெருங்க வேண்டும். எல்லாவிதமான சோதனைகளிலிருந்தும் குழப்பங்களிலிருந்தும் ஃபித்னா இலிருந்தும் நம் அனைவரையும் பாதுகாக்கவும் நல்ல மற்றும் நீதியான செயல்களை செய்யுமடையுள்ள கழிவு, அதாவது திறன் வழங்கவும் நாங்கள் சர்வ வல்லமையுள்ள அல்லாவிடம் பிரார்த்திக்கிறோம். ஆமீன். நண்பர்களே, இறுதி நாளின் இந்த அடையாளங்கள் நமக்கு எச்சரிக்கை அளிக்க மட்டுமே ஆகும். அதன் மூலம் நமது நிலையை பற்றி சிந்திக்கவும் அல்லாவை நெருங்கிக் கொண்டிருக்கவும். ஆனால் வருத்தமான விடயம் என்னவென்றால், இந்த அடையாளங்களுடன் அரேபிய மண்ணில் மற்றொரு அபாயகரமான மற்றும் ஆச்சரியமான ஒரு பேரழிவு உருவாகி வருகிறது. நமது பிரியமான தூதர் 1400 ஆண்டுகளுக்கு முன்பு செய்தி அறிவித்த அத்தகைய ஒரு பேரழிவு இப்போது அந்த அடையாளம் சவுதி அரேபியாவில் அதே முறையில் வெளிப்படுகிறது. நண்பர்களே, நபிகளார் ஏறக்குறைய 1400 ஆண்டுகளுக்கு முன்பு கூறினார்கள்,
இறுதி நாள் நெருங்கும் போது அரேபிய பகுதிகளில் பலவிதமான பேரழிவுகளும் சோதனைகளும் ஃபித்னா வெளிப்படும். அக்கடி மக்கள் பழைய பழக்க வழக்கங்களுக்கும் பாரம்பரியங்களுக்கும் மீண்டும் திரும்ப தொடங்கும் போது இறுதி நாளின் நேரம் நெருங்கிவிட்டது என்று மனசிலாக்கிக் கொள்ளுங்க. இன்றைய வீடியோவில் சவுதி அரேபியாவை பற்றிய அத்தகைய ஒரு மோசமான மற்றும் முக்கியமான ஒரு செய்தியை நாங்கள் உங்களிடம் கூறப்போகிறோம். அதில் பழையது 1400 ஆண்டுகளுக்கு பிறகு சவுதி அரேபியாவில் மீண்டும் சிலை வணக்கம், அதாவது விக்கிரக ஆராதனை ஆரம்பிச்சிருக்கின்றது என்பதாகும். ஆம், சிலை வணக்கம் ஆரம்பிச்சிருக்கின்றது. அதாவது நபிகளாரின் வார்த்தைகளின்படி இறுதி நாளின் மற்றொரு பெரிய அடையாளம் நிறைவேறியுள்ளது. அதாவது இறுதி நாள் நெருங்கிவிட்டது. இந்த செய்தியை கேட்ட பிறகு இன்று உலகம் முழுவதும் அதிர்ச்சியில் உள்ளது. இது மட்டுமல்ல, இதை பற்றி அறிந்தால் நீங்களும் ஆச்சரியப்படுவீர்கள்.
நண்பர்களே, நபிகளார் கூறினார்கள், என் உம்மத்திலே சமூகத்திலே மக்கள் இணை வைப்பாளர்களுடன் சேரும் வரையிலும், என் உம்மத்திலே மக்கள் சிலைகளை வணங்கத் தொடங்கும் வரையிலும் இறுதி நாள் நிகழாது. அப்படியானால் இன்று இறுதி நாளின் இந்த அடையாளம் நிறைவேறுவதை நீங்கள் உங்கள் கண்முன்னே காண்கிறீர்கள். இன்று சவுதி அரேபியா உட்பட பல அரபு நாடுகளுக்கும் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுடனான நெருங்கிய பந்தம் காணப்படுகிறது. இந்த நாடுகளுக்கு இடையே சமீபத்தில் பல முக்கியமான மற்றும் ரகசியமான சந்திப்புகள் நடந்துள்ளதாக கூறப்படுகிறது. அதில் உலகம் முழுவதிலும் உள்ள முஸ்லிம்களின் கண்கள் பதிந்துள்ளன. இது தவிர சில நாட்களுக்கு முன்பு துபாயில் மிகப்பெரிய ஒரு கோயில் திறக்கப்பட்டதையும் நீங்கள் கண்டிருக்க வேண்டும். அதில் அரேபியாவின் பெரிய ஷேக்குகள் ஆராதனை தட்டுகளை கைகளில் பிடித்திருப்பதை காண முடிந்தது. இது மட்டுமல்ல, பல ஷேக்குகள் ஆராதனை வழிபாடு நடத்துவதாகவும் காணப்பட்டது. ஆனால் நண்பர்களே, இதெல்லாம் இருந்த போதிலும் இப்போது சவுதி அரேபியாவிலிருந்து மிகவும் முக்கியமான மற்றும் மோசமான ஒரு செய்தி வருகிறது. அதில் சொல்லப்படுவது, மதினாவிலிருந்து 300 கிலோமீட்டர் தொலைவில் அல் உலா என்றொரு நகரம் உண்டென்றும் அங்கே இப்போது மிகப்பெரிய ஒரு சிலை நிறுவப்பட்டுள்ளதென்றும் ஸ்தாபிச்சிட்டுண்டென்னுமான. இது மட்டுமல்ல, அங்கே மிகப்பெரிய ஒரு கோயில் கட்டுவதற்கான தயாரெடுப்புகளும் நடக்கின்றன. அப்படியானால் நண்பர்களே, இந்த செய்தியை கண்ட பிறகு இறுதி நாளின் மற்றொரு பெரிய அடையாளம் நிறைவேறியுள்ளது என்று தோன்றுகிறது. 1400 ஆண்டுகளுக்கு முன்பு நபிகளார் நம்மிடம் கூறிய இறுதி நாளின் அடையாளம் இன்று நிறைவேறுவதாக காணப்படுகிறது. நபிகளார் 1400 ஆண்டுகளுக்கு முன்பு கூறினார்கள், இறுதி நாளுக்கு முன்பு, அதாவது இறுதி நாள் நெருங்கும் போது அரபு நாடுகளில் மீண்டும் சிலை வணக்கம் ஆரம்பிக்கும். அதாவது சவுதி அரேபியாவில் முன்பு நிலவியிருந்த இரண்டு சிலைகளான லாத் மற்றும் உஸ்ஸா ஆகியவற்றின் வணக்கம் மீண்டும் ஆரம்பிக்கும். அவர் கூறினார், எப்போது இது நிகழத் தொடங்குகிறதோ அப்போது இறுதி நாள் நெருங்கிவிட்டதென்றும் மிக விரைவில் இறுதி நாள் வரப்போகிறதென்றும் மனசிலாக்கிக் கொள்ளுக. அப்படியானால் நண்பர்களே, இன்று நீங்கள் இந்த அரபு நாடுகளை காணலாம். அது துபாயாக இருந்தாலும் சரி, மற்ற அரபு நாடுகளாக இருந்தாலும் சரி, எங்கனையான சிலைகள் நிறுவப்பட்டு ஆராதிக்கப்படுகின்றன. அதாவது எப்படி இந்த அரபு நாடுகளில் சிலை வணக்கம் மீண்டும் ஆரம்பித்திருக்கிறது. முதலில் துபாயில், இப்போது சவுதி அரேபியாவிலும் கோயில் கட்டும் செய்திகள் வரத் தொடங்கியுள்ளன. நண்பர்களே, சல்மான் மன்னர் சவுதி அரேபியாவின் சிம்ஹாசனத்தில் அமர்ந்ததிலிருந்து சவுதி அரேபியாவின் சூழ்நிலைகள் மாறிக்கொண்டிருப்பதாக காணப்படுகிறது.
ஏனென்றால் சல்மான் மன்னர் சவுதி அரேபியாவின் ஆட்சியை ஏற்றதிலிருந்து அவர் எல்லா பழைய விடயங்களையும் தொடர்ச்சியாக புறக்கணிக்கவும் சவுதி அரேபியாவை ஒரு நவீன நாடாக்குவதற்கான திட்டத்தில் அதிவேகம் பிரவர்த்திச்சுக் கொண்டிருக்கவையுமான. சில சமயங்களில் சவுதி அரேபியாவில் ஒரு சினிமா தியேட்டர் திறந்ததாக செய்தி வருகிறது. சில சமயங்களில் ரியாத்தில் ஒரு கேசினோ திறந்ததாக செய்தி வருகிறது. ரீதியில் நோக்கினால் இப்போது இந்த மக்கள் தங்கள் நாடான சவுதி அரேபியாவில் ஐரோப்பிய நாடுகளுடன் பந்தப்பட்ட பல விடயங்களை கூட்டிச் சேர்க்கும் திறக்கில் உள்ளனர். இன்று சவுதி அரேபியாவில் முன்பு ஒரிக்கலும் நடக்காத, முஸ்லிம்கள் ஒரிக்கலும் சிந்திக்க கூட செய்யாத காரியங்கள் எல்லாம் நடக்கத் தொடங்கியுள்ளன. இது மட்டுமல்ல, இப்போது சவுதி அரேபியாவில் சிலை வணக்கம் ஆரம்பித்ததாகவும் சவுதி அரேபியாவில் மிக விரைவில் கோயிற்கட்ட தயாராகி வருவதாகவும் செய்திகள் வருகின்றன. நண்பர்களே, கடந்த 8 எது 8 எது 10 வருஷத்தினிடையில் சவுதி அரேபியா வளரே அதிகம் மாறியிருக்கணும், இப்போதும் மாறிக்கொண்டிருக்கிறது. சவுதி அரேபியாவில் வருஷங்களாக நடக்காத காரியங்கள் இப்போது நடக்க தொடங்கியுள்ளன.
இப்போது பொறுத்து வந்திருக்கின்ற வெளியாகியுள்ள இந்த சமீபத்திய விஷயம் கடந்த சில நாட்களாக சமூக ஊடகங்களில் வளரை அதிகம் விவாதங்களுக்கு காரணமாகியுள்ளது. யதார்த்தத்தில் இது தொடங்கியது உஸ்மான் இப்னு ஃபாரூக் என்றொரு நபரின் அறிக்கையோடுதான் தொடங்கியது. அவர் அடுத்திடே ஒரு அறிக்கை நடத்தி அதில் அவர் பறந்து சவுதி அரேபியாவிற்குள் லாத் மற்றும் உஸ்ஸா ஆகியவற்றின் வணக்கம் மீண்டும் ஆரம்பித்திருக்கிறது. இதோடொப்பம் அவர் பறந்து இந்த செயல் இப்போழும் சிறியதானையிலும், அதாவது இது குறைச்சி இடங்களில் மாத்திரமான சம்பவிக்கிறது என்றாலும், எங்கெல்லாம் இது சம்பவிக்கிறதோ அங்கெல்லாம் மக்கள் இது தங்களுடைய வீடுகளுக்குள் ரகசியமாக செய்கிறார்கள் அல்லது மறைந்திருக்கும் சில இடங்களில் செய்கிறார்கள் என. இதன் அர்த்தம் உஸ்மான் இப்னு ஃபாரூக் அவர்களே சவுதி அரேபியாவில் சிலை வணக்கம் நடப்பதாக அங்கீகரித்திருக்கின்றார் என்றால், இது செய்யும் ஆளுகள் இப்போது தங்களுடைய வீடுகளுக்குள் தான் இதை செய்கிறார்கள் என்றால், இப்போது மிக விரைவில் நாங்கள் லாத் மற்றும் உஸ்ஸாவின் பிரதிமைகளை எங்கள் மியூசியத்தில் ஸ்தாபிக்கான் போகிறோம். நண்பர்களே, இதோடொப்பம் நாங்கள் உங்களிடம் பறையட்ட இது சவுதி அரேபியாவிற்கு ஒரு புதிய காரியமல்ல. சவுதி அரேபியாவில் வருஷங்களாய் இதுபோலுள்ள எந்தெங்கிலும் தொடர்ச்சியாக சம்பவித்துக் கொண்டிருக்கிறது. சவுதி அரேபியாவிற்குள் ஒரு நிச்சித சங்கம் இது சமூக ஊடகங்களில் தொடர்ச்சியாக பிரചரிப்பிக்கவும் அத்தகைய கேம்பெயின்கள் நடத்தவும் செய்கிறார்கள். அவர்கள் பறைகிறார்கள், லாத், உஸ்ஸா, மனாத் தொடங்கியவரெல்லாம் நமது சரித்திரத்தின் பகுதியாக இருந்தன. ஆகையால் இப்போது சவுதி அரசாங்கம் அவர்களுடைய பிரதிமைகளை நமது ராஜ்யத்துக்கு, அதாவது சவுதி அரேபியாவிற்கு திரும்ப கொண்டு வருகையும் இங்கே நிறுவவும் வேண்டும். அதுவழி நமது ராஜ்யத்தை சந்திக்க புறத்திலிருந்து வரும் மக்களுக்கு மட்டுமல்ல, இங்குள்ள மக்களுக்கும், அதாவது சவுதி அரேபியாவின் ஜனங்களுக்கும் இக்காரியங்களைப் பற்றி நன்றாக அறியவும் லாத், உஸ்ஸா, மனாத் என்னிவர் ஆறாக இருந்தார்கள் என்று புரிந்து கொள்ளவும் கடியும். உங்கள் அனைவருக்கும் தெரிந்தது போல வருஷங்களாய் சவுதி அரேபியா ராஜ்யத்து அத்தகைய மியூசியங்கள் நிர்மிக்கவும் அதன் மிக பழைய இனங்களை திரண்டு கொண்டு வந்து இம்மியூசியங்களில் வைக்கவும் செய்கின்றது. ஆகியால் சவுதி அரேபியா லாத் மற்றும் உஸ்ஸாவின் பிரதிமைகளை தங்களுடைய ராஜ்யத்துக்கு கொண்டு வந்து இங்கே நிறுவினாலும் அதில் அதிசயிக்கான் ஒன்றுமில்லை.
ആ കാലഘട്ടത്തിൽ சிலைகளுக்குப் புறமே சவுதி அரேபியாவின் மக்கள் சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் ஆராதித்திருந்தனர்.
இது மட்டுமல்லாமல் ஆ காலகட்டத்தில் காபாவின் உள்ளே 360 சிலைகள் ஸ்தாபிக்கப்பட்டிருந்தன. இது கூடாமல் ஆ காலகட்டத்தில் சவுதி அரேபியாவின் மக்கள் பல்வேறு சிலைகளை ஆராதித்துக் கொண்டிருந்தனர். என்னால் அவர்களில் அவர்கள் மிகவும் அதிகமாக ஆராதித்திருந்த இரண்டு சிலைகளின் பெயர்கள்தான் லாத் மற்றும் உஸ்ஸா. இக்காரணத்தால் கடந்த சில நாட்களாக சவுதி அரேபியாவில் தாமசிக்கிற ஒரு கூட்டம் மக்கள் லாத்தையும் உஸ்ஸாவையும் சவுதி அரேபியாவிற்கு திரும்ப கொண்டு வந்து இங்கே நிறுவ வேண்டும் என்று தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருக்கின்றனர். இந்த விடயத்தை கண்டுட்டு இப்போது சவுதி அரேபியா அறிவித்திருப்பது, மிக விரைவில் அவர்கள் லாத் மற்றும் உஸ்ஸாவின் பிரதிமைகளை தங்களுடைய மியூசியத்தில் நிறுவுவார்கள் என்பதாகும். என்னால் இந்த விடயங்கள் எல்லாம் கண்டது பிறகு 1400 ஆண்டுகளுக்கு முன்பு நபிகளார் நம்மிடம் கூறிய இறுதி நாளின் அடையாளம் நிறைவேறுவதாக தோன்றுகிறது. இதன் அர்த்தம் இறுதி நாள் மிக அடுத்தே திருக்கிறது என்னும் மிக வேகம் இறுதி நாள் வரான் போகிறது என்றுமான. இது கூடாத நண்பர்களே, நபிகளார் 1400 ஆண்டுகளுக்கு முன்பு கூறினார்கள், இறுதி நாள் நெருங்கும்போது எல்லா தரப்பிலிருந்தும் அவிசுவாசிகள் முஸ்லிம்கள் மீது ஒட்டுமொத்தமாக பாய்வார்கள். இன்று இது நமது கண்முன்னில் சம்பவிக்கின்றதை நாம் காண்கிறோம். எப்படி உலகம் முழுவதும் இஸ்லாமிற்கு பின்னால் சூழ்ந்திருக்கிறது. எப்படி இன்று உலகம் முழுவதும் இஸ்லாமினை துடைத்தெறிய முயலும் மும்முரத்தில் உள்ளது. உலகத்தின் விவித இடங்களில் நிரபராதிகளான முஸ்லிம்களை எப்படி கொல்கிறார்கள், அவர்களை துன்புறுத்துகிறார்கள். அதாவது இறுதி நாளின் இந்த அடையாளமும் இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலும் நிறைவேறுவதாக காணப்படுகிறது. நினைவில் கொள்ளுங்கள், நபிகளார் நம்மிடம் கூறிய இறுதி நாளின் எல்லா அடையாளங்களும் தீர்ச்சியாக வெளிப்படும். அவற்றில் பெரும்பாலான அடையாளங்கள் இன்று நிறைவேறியுள்ளன. என்னால் இப்போதும் பல அடையாளங்கள் நிறைவேற மாக்கியுண்டு. எல்லா அடையாளங்களும் நிறைவேறும்போது இந்த உலகில் இறுதி நாள் இறங்கும். நாங்கள் சர்வ வல்லமை உள்ள அல்லாவிடம் பிரார்த்திக்கிறோம். அல்லாவே, அத்தகைய எல்லா பேரழிவுகளிலிருந்தும் எங்களை பாதுகாப்பாயாக, எங்களை நின்னுடைய பராமரிப்பிலும் பாதுகாப்பிலும் நிலைநிறுத்த வேண்டுமாக, எங்களுக்கெல்லாவருக்கும் ஈமானோடு மரணத்தை நல்க வேண்டுமாக. ஆமீன். அல்லாஹும்ம ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.